அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். திருமணமான பெண்கள் காலில் மெட்டி அணிவது சம்பிரதாயம். அப்படி மெட்டி அணியும் போது எத்தனை விரலில் எத்தனை மெட்டி அணிய வேண்டும், எத்தனை மெட்டி அணிந்தால் கணவனுடைய ஆயுள் நீடிக்கும், கணவனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும், மேலும் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையை எவ்வாறு அது பலப்படுத்தும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோ ரொம்பவும் சுவாரஸ்யமாக இருக்கும், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
திருமணம் என்பது ஒவ்வொருடைய வாழ்க்கையில் அமையக்கூடிய மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். அந்த திருமணத்தின் போது இந்து சாஸ்திரப்படி கணவன் என்பவர் அருந்ததி என்னும் நட்சத்திரத்தை பார்த்து மனைவியினுடைய கால் விரலில் வெள்ளியாலான மெட்டி போடுவது வழக்கம். இந்த மெட்டி அணிவதன் மூலம் பெண்களுடைய ஆரோக்கிய ரீதியிலும் சரி, குடும்ப இல்லற வாழ்க்கையிலும் சரி மிகப்பெரிய பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்லலாம். மெட்டி அணிவதன் மூலம் பெண்களுடைய கர்ப்பப்பை சம்பந்தமான பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வாக அமைகிறது. அதனால தான் பெண்கள் கால் விரல் நடுவில் நிற்கிற மாதிரி மெட்டி அணியணும். அவ்வாறு கால் விரல் நடுவில் நிற்கிற மாதிரி மெட்டி அணிஞ்சிங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய நரம்புகள் தூண்டப்பட்டு பெண்களுடைய கர்ப்பப்பை ஆரோக்கியமாக இருப்பதற்கு வழிவகுக்கும் அப்படின்னு பெரியவங்க நினைச்சு பெண்கள் மெட்டி அணியக்கூடிய வழக்கத்தை கடைபிடிச்சிட்டு வராங்க. பழங்காலத்தில் ஆண்கள் அணியக்கூடிய ஒரு அணிகலனாகத்தான் மெட்டிகள் இருந்தது. ஆனால் காலப்போக்கில் பெண்கள் அணியக்கூடிய ஒரு அணிகலனாக, அதுவும் குறிப்பாக திருமணத்துக்கு பிறகு பெண்கள் அணியக்கூடிய ஒரு அணிகலனாக மாறியிருக்கிறது. மெட்டியானது எக்காரணத்தை கொண்டும் தங்கத்தில் அணியக்கூடாது. தங்கம் என்பது சுக்கிர பகவானின் அம்சமாகவும் மகாலட்சுமியின் அம்சமாகவும் கருதப்படுவதால் மெட்டியை தங்கத்தில் அணியக்கூடாது. மேலும் மெட்டியானது கட்டை விரலுக்கு அருகில் இருக்கக்கூடிய விரலிலும் அதுக்கு அருகில் இருக்கக்கூடிய விரலில் மட்டுமே அணிய வேண்டும். ஆக மொத்தம் 2 விரல்களில் மட்டுமே மெட்டி அணிய வேண்டும். 3 விரல்களில் மெட்டி அணிவது கணவனுடைய உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கணவனுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பங்கமாக அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் மெட்டியானது தேய தேய உடனே மாற்றிவிட வேண்டும். குறிப்பாக வருடத்துக்கு ஒரு முறையாவது மெட்டி மாற்ற வேண்டும். பெண்களுடைய காலில் அணியக்கூடிய மெட்டி அதனால் வரக்கூடிய ஓசை குடும்பத்தில் நல்ல ஒற்றுமையும் சந்தோஷத்தையும் சுபிட்சத்தையும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக மெட்டி பல்வேறு விதமான வடிவங்களில் இருக்கும். ஆனால் வட்ட வடிவில் இருக்கக்கூடிய வெள்ளியிலான மெட்டி அணிவது தான் மிகவும் உத்தமம், சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய குடும்ப வழக்கத்தின் பிரகாரம் மெட்டி அணிவது மிகவும் உத்தமம். பொதுவாக பெண்கள் வீட்டிற்கு முறைவாசல் செய்யும் போது தெற்கு திசை பார்த்து செய்யக்கூடாது. மேலும் பெண்கள் குங்குமம் திலகமிடும்போது கிழக்கு திசை பார்த்து திலகமிடுவதன் மூலம் குடும்பத்தில் ஐஸ்வர்யமும் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையும் கணவனுக்கு நீண்ட ஆயுளும் ஏற்படும் என்பது நம்பிக்கை. மேலும் பெண்கள் அணியக்கூடிய மெட்டியானது அடிக்கடி கழட்டக்கூடாது. தேவையில்லாமல் மெட்டியை கழட்டாமல் தினமும் காலில் இருக்கிற மாதிரியே மெட்டி அணிய வேண்டும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.